Raksha Bandhan பண்டிகையை முன்னிட்டு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை பிரம்மகுமாரிகள் அமைப்பினர் மற்றும் ஜெயின் குடும்பத்தினர் சந்தித்து ராக்கி கட்டி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர்.
சகோதர பாசத்தை போற்றும் Raksha Bandhan பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. Raksha Bandhan பண்டிகையை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் அண்ணாநகர் கிளை நிலையத்தின் பொறுப்பு சகோதரியும் ராஜயோக ஆசிரியையும் தமிழக அரசியல் பிரிவு ஒருங்கிணைப்பாளருமான பி கே ஜான்சிராணி உள்ளிட்டோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு ராக்கி கட்டி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு சால்வை அணிவித்து ஸ்ரீ ராமன் நாராயணன், ஸ்ரீ லட்சுமி புகைப்படத்தை வழங்கி மகிழ்ந்தனர். இதன் பின்னர் பிரம்மகுமாரிகள் அமைப்பினைச் சேர்ந்த விஜயலட்சுமி, சாந்தி, ஷாகிர் உசேன் மற்றும் குமார் உள்ளிட்டோர் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை சென்னையை சேர்ந்த எம் ஜீவராஜ் ஜெயின் தனது குடும்பத்தினருடன் சந்தித்தார். தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு ஜீவராஜ் ஜெயின் குடும்பத்தினர் ராக்கி கட்டி மகிழ்ந்தனர். இதனையடுத்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma நலமுடன் வாழ வேண்டி ஜெயின் முறைப்படி பிரார்த்தனை செய்தனர். இதன் பின்னர் புரட்சித்தாய் சின்னம்மாவும் ஜீவராஜ் ஜெயினுக்கு மகிழ்ச்சியுடன் ராக்கி கட்டி தனது சகோதரி பாசத்தை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து ஜெயின் குடும்பத்தினர் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.